பயமா எங்கடா டக்குன்னு முறிஞ்சு ஓடும் இந்த மரம்.
இதோடு எடுத்து வச்சுக்கிற கருவேப்பையும் நாங்கள் சேர்த்து கொள்கிறோம்.
வணக்கம் ராவுகளே, இன்றையும் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சமையல் காணொலி தான். என்ன காணொலி என்று பார்த்தீங்கன்னா அம்பர்லங்காயை வச்சு இன்றைக்கு தரமான டெவல்லாம் செய்ய போகிறோம். இந்த டெவல்ன்றது பார்த்தீங்கன்னா இப்போ அந்த நிறைய நிகழ்வுகள் நடக்கிற வீடுகள்லையும் இந்த அம்பர்லங்காய் டெவல் இப்போ பெரும்பாலும் செய்துவிட்டு கொண்டு வருகிறது. இப்போ இன்றைக்கு அந்த அம்பர்லங்காய் டெவலை தான் நாங்கள் இன்றைக்கு எப்படி செய்கிறதுன்றதை பார்க்க போகிறோம். அப்படியே வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். இந்த அம்பர்லங்காய் மரத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன மரம் சின்னலேருந்து காய்க்கிறதும் இருக்குது, பெரிய மரமாக வந்து காய்க்கிறதும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சின்ன மரத்துலேயே காய்க்கும். ஆனால் இது காய்ச்சிருக்குது பாருங்க, இதை பாருங்க, இவ்வளோ தான் மரத்தின் அளவு. ஆனால் காய்ச்சிருக்குது, இவ்வளோ காய்ச்சிருக்குன்னு பாருங்க இந்த மரத்தின் சைஸுக்கு. ஆனால் இதங்களுக்கு இப்போ அம்பர்லங்காய் டெவல் செய்கிறதுக்கு இந்த காய் சரிப்பட்டு வராது. ஆனால் எங்களை விட்டால் பெரிய மரமும் நிற்குது, அந்த மரத்தெல்லாம் பிடுங்கி எடுத்து இன்றைக்கு அம்பர்லங்காய் டெவல் செய்ய போகிறோம். அப்போ அந்த பெரிய மரத்தில் போய் பார்ப்போம் அம்பர்லங்காய். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த பெரிய மரம் பார்த்தீங்கன்னா அதில் நிற்கிற மரம் இதையும் பாருங்க, இவ்வளோ பெருசாண்டு. இது பெரிய மரமாக வந்தால் இது காய்க்கும். இது ரெண்டு மரம் நிற்குது எங்களை விட்ட பெரிய மரத்தில். பார்த்தீங்கன்னா அதில் தான் அம்பர்லங்காய் கிடக்குது. அப்போ நாங்கள் அவலத்தில் அந்த ஃப்ளாட்டில் வேறு நின்று தான் நாங்கள் கிடக்குற அம்பர்லங்காயை பிடுங்கணும். அப்போ அந்த அவலத்துக்கு போய் தான் பிடுங்கணும், அவலத்துக்கு போவோம். அப்படி பயமாக எங்கடா டக்குன்னு முறிஞ்சு ஓடும் இந்த மரம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மேலே ஏறி வந்துட்டோம். இதில் பாருங்க, இதுதான் அம்பர்லங்காய், பெரிய அம்பர்லங்காய் காய்ச்சிருக்கு. இதை வச்சு தான் நாங்கள் இன்றைக்கு டெவல் செய்ய போகிறோம். இப்போ பாருங்க, அப்படி குலவுலையாக காய்ச்சிருக்குது. ரெண்டு இந்த மேலேயும் காய்ச்சிருக்குது. இந்த பெரிய மரம் தானே, அப்படி நிறைய இடத்துக்கு நிறைய காய் காய்ச்சிருக்கும். இதை தான் பிடுங்கி இன்றைய டெவல் செய்ய போகிறோம். நம்பர்லாங்காய் அப்படியே புள்ளியோட பிடுங்கி எடுத்து கொண்டு போவோம். ஏன் வருவதும் இல்லை, கஷ்டப்பட்டு தான் பிடுங்கி எடுக்க வேண்டி கிடக்குது, வருவதும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அம்பர்லங்காய் டெவல் செய்கிறதுக்கு தேவையான ஓரளவு காயில பிடுங்கி எடுத்துட்டோம். அதே பொறுக்கி எடுப்போம். தட்டி தான் நாங்கள் உயரத்தில் கிடக்கின்றபடியாக நாங்கள் தட்டி தான் பிடுங்கினாங்க தடியால். கீழேயும் கொஞ்சம் கிடந்தது, உயரத்துலேயும் கிடந்தது. அதான் தடியால் தட்டினதெல்லாம் பரவி கிடக்கு. அப்போ பொறுக்கி எடுப்போம். எவ்வளோ வச்சு தான் இன்றைக்கு நாங்கள் அம்பர்லங்காய் டெவல் செய்ய போகிறோம்.
நாங்கள் இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்னா, இதில் அம்புருளங்காயம் வச்சு அம்புருளங்காயில் ஒரு டெவல் செய்ய போகிறோம். அம்புருளங்காய் கறியிலே அம்புருளங்காய் டெவல். அம்புருளங்காய் டெவல் செய்கிறதுக்கு நாங்கள் முதல்ல இந்த அம்புருளங்காயை அவிச்சு தான் எடுக்க வேணும். இதை முதல் கழுவி அவிச்சு எடுப்போம். நாங்கள் இந்த மண் சட்டியில் தான் அவிக்க போகிறோம். இதை கழுவி எடுத்து இதுக்குள்ளே தான் அவிக்க போகிறோம். மண் சட்டியில் நல்ல வடிவாக கழுவி எடுத்து அதுக்குள்ளே போடுவோம்.
இதுக்கு அவிகிறதுக்கு நாங்கள் தண்ணி விட போகிறோம். தண்ணி விட்டு நல்லா அவிக்க வேணும். அம்பரலங்காய் இப்போ நாங்கள் கறிக்கு அவிச்சிட்டு போடுறோம் என்றால் அது கறிக்கையும் அவியும். இது டெவலண்டபடியாக நல்ல வடிவாக அவிக்க வேணும், முழுமையாக அவிய வேணும்.
உப்பு போட தேவையில்லையோ?
இதுக்கு உப்பு போட தேவையில்லை, நாங்கள் டெவலுக்கு உப்பு சேர்த்தா சரி. நாங்கள் தண்ணி எல்லாம் விட்டு எடுத்துட்டோம். அடுப்பு நல்லா எரியுது. அடுப்பில் வைக்க போகிறோம். அடுப்பில் வச்சுட்டு இந்த மண் சட்டியால் மூட போகிறோம், மூடியால் மூட போகிறோம். இனி அடுப்பை நாங்கள் எரிச்சோம்னா அம்பர்லங்காய் நல்ல வடிவாக அவிஞ்சு வந்துடும். உங்களுக்கு அம்பர்லங்காய் நல்ல வடிவாக அவிஞ்சு கொண்டு இருக்குது. நாங்கள் அம்பர்லங்காய் அவிகிற டைமுக்குள்ளே மற்ற மற்ற பொருட்களை ரெடி பண்ண போகிறோம். இப்போ நாங்கள் டெவல் செய்கிறதுக்கு ரெண்டு தக்காளியும் ஒரு லீட்ஸும் ரெண்டு மூணு மூன்று கறி மிளகாயும் எடுத்திருக்கிறோம். அதோட வெங்காயம் எடுத்திருக்கிறோம், ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கிறோம், உள்ளி எடுத்திருக்கிறோம், அதோட ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கிறோம். உங்களுக்கு கறி மிளகாயிலையும் உரைப்பு இருக்குது, பச்சை மிளகாய் சேர்க்க போகிறோம். அதோட கட்டத்தூளும் சேர்க்க போகிறோம். இந்த கருவேப்பு வாசனைக்காக நாங்கள் சேர்த்து கொள்ள போகிறோம். எங்களுக்கு வாசனைக்காக பெருஞ்சீரகம் எடுக்கிறோம், உரைப்புக்கு கட்டத்தூள் எடுக்கிறோம். அதோட தேவையான அளவு உப்பும் எடுத்து அதோட சோஸ் சேர்க்க போகிறோம். புளிப்பு, உரைப்பு, இனிப்பெல்லாம் சேர்க்க அதில் ஒரு தனிச்சுவை இருக்கும். இப்போ சோஸும் சேர்த்து தான் இந்த அம்பரலங்காய் டேபிளை நாங்கள் செய்ய போகிறோம். இதுகளை நாங்கள் இப்போ எல்லாத்தையும் கழுவி எடுத்து வெட்டி எடுப்போம்.
இது நல்லா நீட்டு மிளகாய் என்ன?
பெரிய பெரிய மிளகாய் இருந்தால் அதுதான் ரெண்டு மிளகாய் எடுத்து நான் உரைக்கு பண்ணிட்டு நாங்கள் உரைப்பு குறைவண்டபடியாக மிளகாயும் சேர்க்கிறோம், கறி மிளகாயும் சேர்க்கிறோம், கட்டத்தூளும் சேர்க்க உரைப்பு கூடிடும். அதால் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துருக்கிறேன். தக்காளியை வெட்டி எடுப்பேன். முதல்ல இந்த மூளை வெட்டிட்டு பெருசு பெருசாக வெட்டலாம். டெபலுக்கு தானே தக்காளி அதுக்குள்ளே போட எங்களுக்கு தாளிக்க அவிஞ்சு வந்துடும்.
நான் இப்போ தான் முதல் முறையாக இந்த அம்பர்லாங்காய் டெவல் சாப்பிட போகிறேன்.
அம்பர்லங்காய் டெவல் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இனிப்பு, புளிப்பு, உரைப்பெல்லாம் செய்கிறதுக்கு ஒரு தனிச்சுவை ஒன்று வரும் அம்பர்லங்காயில். நாங்கள் தக்காளி வெட்டி எடுத்துட்டோம். கறிமிளகாயையும் வெட்டி எடுப்போம். இப்படி நீள நீளமாக வெட்டுவோம். கறிமிளகாய் கணக்கில் சேர்த்தா உரைப்பு கூடிடும் எங்களுக்கு. அதுக்காக நான் மூன்று மிளகாய் தான் எடுத்துருக்கிறேன்.
இந்த பச்சை மிளகாயும் இப்படி பிளந்துட்டு கொஞ்சம் பெருசு பெருசாக தான் வெட்ட போகிறேன். பெருசாக வெட்டி எடுக்கிறேன்.
கொஞ்சம் மிளகா எவ்வளோ நீட்டுண்டு பாருங்க.
பெருசாக வெட்டினா தான் உரைப்பு சாப்பிடாதாக்கள் வெளியால் எடுப்பினோம். சின்னனா வெட்டி விட்டால் சேர்த்து சாப்பிட உரைக்கு தண்டு கத்துவினோம். இந்த வெங்காயத்தை முறிச்செடுத்து வெட்டுவோம். மேல் போல் வடிவாக உரிச்சு எடுத்துட்டு
இந்த டெவலுக்கு வெங்காயத்தை சின்னனா வெட்டணுமா பெருசாக வெட்டணுமோ?
வெங்காய டெவலுக்கு கொஞ்சம் பெருசு பெருசாக தான் நாங்கள் வெட்டி எடுக்கணும். இந்த இப்படி கொஞ்சம் பெருசாக வெட்டி விட்டால் சரி. பெருசாக கொஞ்சம் பெருசாக வெட்டலாம். டெவல் தானே, நாங்கள் பெருசாக வெட்டி சேர்த்து கொள்ளலாம்.
நாங்கள் இதுக்கு முன்னுக்கு இறால் டெவல் போட்டு நாங்கள் என்ன அதே மாதிரி தான் அதே மாதிரி தான் இதுவும் செய்கிறது.
ஓ ஓ அதுக்கு ம்
என்ன அதில் இறாலுக்கு பதிலாக இதில் அம்புருலங்காய் போட்டு செய்கிறது.
அம்பர்லங்காய் சேர்க்க போகிறோம். அம்பர்லங்காய் எங்களுக்கு உடம்புக்கு நல்லது. ஒரு இப்போ ரசாயன பதார்த்தத்தில் அப்படியே மருந்துலையோ பசலையிலையோ வாரையில் தானே இயற்கையாக உள்ள பசலை தன்மையில அது பெரிய மரமாக வந்து காய்க்கிறது. அப்போ அது எங்களுக்கு உடம்புக்கு ஒரு கேடும் இல்லை, நோய் வராது. அது சாப்பிட்றதால நன்மை தான் நிறைய இருக்குது. நாங்கள் இந்த லீட்ஸையும் வெட்டி எடுப்போம். இதுக்குள்ளே நாங்கள் லீட்ஸும் சேர்த்து கொள்ள போகிறோம். இப்போ நாங்கள் டெவலண்டேக்குள்ளே எங்களுக்கு நிறைய பொருள்கள் சேருது, நிறைய சத்து சேரும். இப்போ கறி மிளகாய் சேர்க்கிறோம், தக்காளி சேர்க்கிறோம், லீட் சேர்க்கிறோம், அப்படி வெங்காயம் அப்படி பார்க்கக்குள்ளே எங்களுக்கு நிறைய சத்துகள் சேர்ந்து கொள்ளும்.
வெங்காயம் சேர்க்கிறோம்.
இப்போ ஒரு கறி கண்டு வைக்க கொண்டு தானே வைப்போம். இப்படி பார்க்க எங்களுக்கு நிறைய போசனை கிடைக்கும். இதில் நாங்கள் இப்போ இதுக்கு உள்ளியும் சேர்க்க போகிறோம். இதையும் நாங்கள் வெட்டி தான் சேர்க்க போகிறோம். கொஞ்சம் சின்ன சின்னதாக வெட்டி சேர்த்தா தான் கொஞ்சம் உள்ளி வதங்கி விரைக்க கடிபட்டு சாப்பிடிக்க நல்லா இருக்கும். கொஞ்சம் சின்னதாக வெட்டி எடுப்போம். சில பேர் இடிச்சும் சேர்க்கிறது, நாங்கள் இடிக்கையில் வெட்டி போட்டு சேர்க்கிறோம். நாங்கள் இதே ஒருக்கா திறந்து பார்ப்போம். எங்களுக்கு நல்லா அவிஞ்சிட்டுது அம்புருலங்காய் நல்லா அவிஞ்சு வந்துட்டு. இங்கே பாருங்க, தோலெல்லாம் கலண்டு இதெல்லாம் வெடிச்சு வந்துட்டுது.
அம்புருலங்காய் வச்சு தோல் தனியாக கலண்டுட்டு அப்படி உரிச்சு வர்றது இலகுவா.
ஓ ஓ தோல் எங்களை தோலை எடுத்துட்டு தான் செய்ய போகிறோம். தோல் கல கலண்டு வந்துடும். அப்படியே கலட்டி எடுக்கலாம். நாங்கள் இப்போ இறக்க போகிறோம். இறக்கி ஆற விடுவோம்.
இந்த தாச்சியில் தான் நாங்கள் டெவல் செய்ய போகிறோம். இந்த அடுப்பில் வைக்கிறோம். சட்டி நல்லா சூடாகிட்டுது. அளவாக நாங்கள் எண்ணெய் சேர்த்துக்கொள்வோம். எண்ணெயை நாங்கள் எவ்வளவு குறைக்கலுமோ அந்த அளவுக்கு குறைச்சி கொள்ளணும். எங்களுக்கு நிறைய வருத்தங்களுக்கு காரணம் எல்லாம் எண்ணெய் தான். எண்ணெயை நான் கொஞ்சமாக தான் சேர்க்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிட்டுது. நான் இப்போ பெருஞ்சீரகத்தை சேர்க்கிறேன். இதுக்குள்ள நல்ல வடிவாக பெருஞ்சீரகம் பொரியட்டும். அதோடு சேர்த்து வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கொள்கிறேன். வெங்காயமும் கறி மிளகாயும் இதோட நான் உள்ளியையும் சேர்க்கிறேன். ஏன்னா இதெல்லாம் கொஞ்சம் அவிய வேணும், அதுக்காக நான் கொஞ்சம் நேரத்துக்கு சேர்க்கிறேன். இந்த மூன்றும் நல்லபடியாக அவிஞ்சு வதங்கட்டும். வெங்காயம் கறி மிளகாய் எல்லாம் வதங்குற டைமுக்குள்ளே நாங்கள் எடுத்து வச்சுக்கிற அம்பர்லங்காய்க்கு தண்ணி சேர்க்கிறோம். கொஞ்சம் சூ சுடாமல் இதை எடுக்கிறதுக்காக. இங்கே பாருங்க, அவிஞ்சிட்டுது நல்லா. இப்படியே இந்த தோல் வந்துடும் எங்களுக்கு. கலட்டி விட இந்த தோல் வந்துடும். இப்படியே எடுத்து நாங்கள் லெவலுக்குள்ளே போட போகிறோம். நல்லா வடிவாக அவிஞ்சிட்டுது.
அப்படி ஈஸியாக கலண்டு வருது மேலால.
ஓ, தோலெல்லாம் நல்ல வடிவாக கலண்டு வந்துடும். நல்ல ஒரு சுவையாக இருக்கும் இந்த அம்புருளங்காய் டெவல்.
அம்பர்லங்காய் போட்டு மீன் குழம்பும் வைக்கிறது, அதுவும் நல்லா இருக்கும்.
ஓ, இப்படி அவிச்சிட்டு நாங்கள் இந்த அம்புருளங்காய் இப்படி இந்த டெவலுக்கு அவிக்கிறோம் அதே மாதிரி அவிச்சிட்டு மீன் கறிக்குள்ளே போட்டு வச்சாலும் நல்ல ஒரு சுவையாக இருக்கும். எங்களோட வீட்டை நாங்கள் மீனுக்கா போட்டு வச்சால் மீன் இருக்கும், அம்புருளங்காய் சாப்பிட்டுடுவினோம். அப்படி விருப்பம். ரைட், நாங்கள் உரிச்சு எடுத்துட்டோம். இந்த அம்புருளங்காயிலேருந்து தான் நாங்கள் டெவல் செய்ய போகிறோம். இந்த பாப்பம் எங்களுக்கு வெங்காயம் வதங்கிட்டு வந்து
நான் வந்து அடிக்கடி கிண்டி விட்டு கொண்டு தான் இருக்கிறேன்.
ஆ அதுதான் கருகாமல் இருக்குது. நல்லா பொரிஞ்சு வரணுமெண்டு இல்லையா எங்களுக்கு டெவலுக்கு. இதுக்குள்ள நான் இனி தக்காளியையும் லீட்ஸையும் சேர்த்து கொள்ளுறேன். இதோட தக்காளி இந்த தண்ணியிலேயே மிச்சம் அந்த அவிஞ்சு பொரிஞ்சு வந்து இதோட எடுத்து வச்சுக்கிற கருவேப்பையும் நாங்கள் சேர்த்து கொள்கிறோம். கருவேப்பை சேர்த்தா தான் நல்ல வாசனை இருக்கும். இதுக்கு நாங்கள் இப்போ தேவையான அளவு கட்டத்தூள் சேர்க்க போகிறோம். கட்டத்தூள் நாங்கள் கணக்க சேர்க்கையில் உரைப்பு கலவாக கறிமிளகாயும் சேர்த்தபடியாக கொஞ்சமாக தான் சேர்த்துக்கொள்கிறோம். இதோட தேவையான அளவு உப்பும் சேர்க்கிறோம். கூட நாங்கள் இப்போ அவிச்சு வச்சிருக்கிற அம்பரலங்காயை சேர்க்கிறோம். சேர்த்து நல்லபடியாக பிரட்டி எடுப்போம். எங்களுக்கு நீ அடுப்பு நல்லா எரியக்கூடாது. அடுப்பை நாங்கள் பிரித்து விட போகிறோம். இதுக்கு தேவையான சோஸ் சேர்த்து கொள்ள போகிறோம். சோஸும் சேர்க்கிறோம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லபடியாக பிரட்டி எங்களுக்கு நல்ல ஒரு அம்பரலங்காய் டெவல் ரெடி ஆகிட்டு நல்ல வடிவாக பிரட்டி விடும். எங்களுக்கு டெவல் ரெடி ஆகிட்டுது. இதை நாங்கள் இறக்கி எடுக்க போகிறோம்.
நிறைய நேரமாக அதனை செய்தெடுக்க.
ஓ ஓ இலகுவாக செய்யலாம். நாங்கள் டப்பன்னு செய்யலாம். டெவல் எல்லாம் லேட் ஆகாது, லேசாக செய்து கொள்ளலாம். நாங்கள் இதை மாவு பிளேட்டுக்கு மாற்றி எடுக்க போகிறோம்.
இது தேசிக்காய் புளி விட தேவை இல்லையோ?
தேசிக்காய் இது அம்புருலங்காய் புளிப்பண்டபடியாக தேசி புளி விட தேவையில்லை. வேறு டெவல் என்றால் தேசி புளி கொஞ்சம் சேர்க்கணும். இது புளிப்பு தானே அம்புருலங்காய், அதால் நாங்கள் தேசி புளி சேர்க்க இல்லை. கலரும் நல்லா இருக்குது பார்க்க. சுவையான ஒரு அம்புருலங்காய் டெவல் ரெடி ஆகிட்டுது. நல்ல கம கம வாசத்தோடு இருக்குது. இனி சாப்பிட்டு பார்க்கட்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அம்புலங்காய் டெவல் எல்லாம் வடிவாக செஞ்சு எடுத்துட்டோம். அதோடு நாங்கள் இன்றைக்கு சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா கத்தரிக்காய் பால் கறியும் முருங்கைக்காய் குழம்பும் தான் வச்சு எடுத்துருக்கிறோம். இதைத்தான் நாங்கள் இன்றைக்கு சாப்பிட்டு பார்க்க போகிறோம் எப்படி இருக்குன்னு. முதலாவது அம்புலங்காய் டெவலை சாப்பிட்டு பார்ப்போம். வேண்டாம், நான் இப்போ தான் முதலாவது தடவையாக சாப்பிட்றேன்.
அப்படியே அந்த கோழி இறைச்சி டெவல் சாப்பிட்டா என்ன டேஸ்ட்டில் இருக்குமோ அதே டேஸ்ட் தான் இருக்குது இது. இந்த இனிப்பு எல்லா டேஸ்ட்டும் அப்படியே சேர்ந்து வந்துருக்குது. அந்த மாதிரி இருக்குது சொல்ல தேவையில்லை டேஸ்ட். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். போயிட்டு வரோம், பாய்.